வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள்.
எமக்கு எதிரானவர்கள் தேர்தலில் போட்டியிடுவது வெற்றி பெற அல்ல எனவும் வாக்குகளை கொஞ்சம் அதிகரித்து அவர்களுக்கு எதிரான விசாரணைகள் இடம்பெறுவதை இடையூறு செய்ய முடியுமா என பார்ப்பதற்கே என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். விசாரணை நன்றாக செல்கிறது. நிறைய பேர் விசாரணைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளவே தேர்தலில் போட்டியிடுகிறார்கள். நிறைய பேர் மாட்டுவார்கள். அதிகம் அச்சமடைந்தவர்களே அதிகம் கத்துகிறார்கள் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தேர்தல்கள் ஆணைக்குழு உரிய முறையில் செயல்பட்டிருந்தால் முன்னதாகவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தி நிறைவு செய்திருக்க முடியும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். காலியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கருத்துரைத்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சித்திரை புத்தாண்டுக்கு முன்பே தேர்தலை நடத்துவதற்கு எதிர்பார்த்திருந்தோம். பாதீட்டு திட்டம் மீதான விவாதம் இடம்பெறுவதனால் தேர்தலை பிற்போடுமாறு எதிர்க்கட்சியினர் கோரியிருந்தனர். இதன்படி மார்ச் மாதம் 21ஆம் தேதி தேர்தல்கள் ஆணைக்குழு உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தேதியை அறிவித்தது. அதற்கு அமைய தேர்தல் மே மாதம் நடத்தப்பட உள்ளது. எனவே ஏற்கனவே நிறைவேற்றப்பட்ட சட்டத்திற்கு அமையவே உரிய முறையில் தேர்தல்கள் ஆணைக்குழு திகதியை தீர்மானித்திருந்தால் இந்த சந்தர்ப்பத்தில் தேர்தல் நடைபெற்று முடிந்திருக்க வேண்டும். தொடர்ந்தும் தேர்தலை நடத்தி கொண்டிருப்பதற்கு நேரத்தை செலவிட முடியாது. எனவே ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ள நிதிக்கு அமைய இந்த ஆண்டு டிசம்பர் மாதத்துக்குள் பாரிய வேலை திட்டங்களை செய்து முடிக்க வேண்டிய பொறுப்பு உள்ளது. எனினும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் வெவ்வேறு நிபந்தனைகள் காரணமாக எம்மால் பணியாற்ற முடியாமல் உள்ளது. 8 லட்சம் குடும்பங்களுக்கு மானிய விலை நிவாரண பொதிகளை வழங்குவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்திருந்தது. எனினும் தேர்தல்கள் ஆணைக்குழு அதனை தடுத்துள்ளதாக ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மாநகர சபை உள்ளிட்ட சில உள்ளூராட்சி மன்றங்களில் தேர்தல் நடவடிக்கைகளை இடைநிறுத்தி மேல்முறையீட்டு நீதிமன்றத்தினால் இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. தங்களின் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக சில அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் தாக்கல் செய்துள்ள நீதி பேராணை மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட மேல்முறையீட்டு நீதிமன்றம் இந்த தடை உத்தரவை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு அமைய குறித்த மனுக்கள் மீதான ஆட்சேபனைகளை எதிர்வரும் மே மாதம் 5ஆம் திகதிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு நீதியரசர்கள் ஆயம் உத்தரவிட்டுள்ளது. அதே நேரம் எதிர்ப்புகள் காணப்படுமாயின் அவற்றை எதிர்வரும் மே மாதம் 7ஆம் திகதிக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு நீதியரசர்கள் ஆயம் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு அமைய குறித்த மனுக்கள் மீதான விசாரணை எதிர்வரும் மே மாதம் 16ஆம் திகதி நடத்தப்பட உள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் வழங்கியதன் பின்னர் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா அங்கிருந்து வெளியேறியுள்ளார். ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதியை பெற்றுக்கொண்ட விவகாரம் தொடர்பான விசாரணை நிமித்தம் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார். புலனாய்வுத்துறை கிட்டத்தட்ட 5 மணி நேரம் அவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா பகல் 1 மணி அளவில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு சென்றவர் மாலை 5:40 மணியளவில் அங்கிருந்து வெளியேறியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
பிரித்தானியா நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருவருக்கு இஸ்ரேலுக்குள் நுழைவதற்கு மறுப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த விடயம் தொடர்பில் லண்டனில் உள்ள இஸ்ரேலிய தூதுவரகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலுக்கும் அதன் குடிமக்களுக்கும் எதிராக செயல்படும் தனி நபர்கள் அல்லது நிறுவனங்களின் நுழைவை ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை என குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்திய பிரதமர் தமது இலங்கை விஜயத்தின் போது மீனவர் பிரச்சினை தொடர்பில் விரிவாக ஆராயவில்லை என தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழக சட்டமன்றத்தில் கருத்துரைத்த அவர், மீனவர் பிரச்சினையில் இந்திய மத்திய அரசாங்கம் அசமந்த போக்கை பின்பற்றுவதாக குறிப்பிட்டார். அதே நேரம் கச்சதீவு விடயம் தொடர்பிலும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி கவனத்தில் கொள்ளாமல் இருப்பது ஏமாற்றம் அளிப்பதாகவும் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மியன்மாரில் நில அதிர்வினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் எடுத்து செல்லும் வாகனங்கள் மீது அந்த நாட்டு இராணுவ குழு துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்குவதற்காக அவ்வாறான தாக்குதல்களை நிறுத்துவதற்கு இராணுவ குழுக்கள் கிளர்ச்சி குழுக்களுக்கு இடையே இணக்கப்பாடு எட்டப்பட்டது. எவ்வாறாயினும் அங்கு 14 தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை அலுவலகம் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தம் அமலிலுள்ள சந்தர்ப்பத்தில் தாக்குதல் நடத்தப்பட்டதாக இராணுவத்தினர் குற்றம் சாட்டியுள்ளன. தங்களின் மீது காரணமின்றி தாக்குதல் நடத்தப்பட்ட நிலையில் அதற்கு பதிலளிக்கும் வகையிலேயே தாக்குதல் நடத்தியதாக மியன்மார் இராணுவம் தெரிவித்துள்ளது. மியன்மாரில் ஏற்பட்ட நில அதிர்வினால் 3564 பேர் உயிரிழந்துள்ளதுடனும் 5000த்திற்கும் அதிகமானோர் படுகாயம் அடைந்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.